kovai மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதியில் கடந்த சில நாட்களாக விவசாயிகளை அச்சுறுத்தி வந்த ரோலக்ஸ் என்ற காட்டு யானை வனத்துறையினரின் பலமுறை முயற்சிக்கு பிறகு அக்டோபர் பதினேழு அன்று அதிகாலை மயக்க ஊசி செலுத்தப்பட்டு வெற்றிகரமாக கட்டுப்படுத்தப்பட்டது. அதிகாலை நான்கு மணி அளவில் தொண்டாமுத்தூர் இச்சிக்குழி அருகே ரோலக்ஸ் யானையை மயக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக முதன்மை தலைமை வன பாதுகாவலர் வெங்கடேசன் மேற்பார்வையிலும் கால்நடை மருத்துவர் கலைவாணன் தலைமையிலும் மருத்துவர்கள் ராஜேஷ் மற்றும் வெண்ணிலா ஆகியோர் இணைந்து மயக்க ஊசி செலுத்தினர். பின்னர் வனத்துறையின் சிறப்பு பயிற்சி அடைந்த யானைகள் கபில்தேவ், வாசிம், பொம்மன், சின்னத்தம்பி ஆகிய நான்கு யானைகளின் உதவியுடன் ரோலக்ஸ் யானையை கட்டுப்படுத்தும் பணி நடைபெற்றது. தற்போது யானையை வாகனத்தில் ஏற்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தொண்டாமுத்தூர், மதுக்கரை, வால்பாறை பகுதிகளில் தொடர்ந்து மனித வசிப்பிடங்களுக்குள் நுழைந்து பயிர்களை சேதப்படுத்தி வந்த ரோலக்ஸ் யானையை பிடிக்க வனத்துறை பல மாதங்களாக தீவிர முயற்சி மேற்கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்ததாவது, ரோலக்ஸ் யானையின் அச்சம் தொண்டாமுத்தூர் பகுதி மக்களிடம் நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. இன்று அதிகாலை வெற்றிகரமாக பிடிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகளும் பொதுமக்களும் நிம்மதி அடைந்துள்ளனர் என தெரிவித்தனர்.